வணக்கம். 2024 தேர்தலில் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தால் சீனாவின் வீழ்ச்சி தொடங்கிவிடும் என்று சில ஊடகங்களிலேனும் தலைப்பு செய்திகளாக வெளியாகியுள்ளதை உங்களில் பலர் பார்த்திருப்பீர்கள். ஆனால் மோடியின் வெற்றி சீனா போன்ற ஒரு பெரிய சக்தியின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று சொல்லப்படுவது எதனால்? அது ஒரு ஆச்சரியமான கருத்தல்லவா? அந்த அளவுக்கு வாய்ப்புள்ளதா என்று கருதக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் 2024 தேர்தல் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, சீனாவுக்கும் முக்கியமானதுதான். அது முற்றிலும் நிதி சார்ந்த சில காரணங்களாகும். சீனாவின் பொருளாதாரத்தை பற்றி அதிகம் புரிந்து கொள்ளவும், சீனாவில் தற்போது நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களை பற்றி புரிந்து கொள்ளவும் செய்தால் மட்டுமே அது குறித்து அதிகமாக நாம் தெரிந்து கொள்வோம். சீனாவின் மிக முக்கியமான வருமான மார்க்கமே வர்த்தகம்தான் என்பதை நாம் அறிவோம். வர்த்தகம் மூலம்தான் சீனா பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்து வருகிறது. மேற்கத்திய நாடுகளுடனான சீனாவின் உறவு தற்போது மிகவும் மோசமான நிலையில் உள்ளதை நாம் அறிவோம். மேலும் பொதுவாக சீனாவின் கொள்கைகள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு அல்லது பிராந்தியங்களுக்கு எதிரானவையாக உள்ளன. அதோடு சீனாவில் முதியோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதே சமயம் இளைஞர்களின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளது. இதனுடன் சீனா எதிர்கொள்ளும் மற்றொரு பிரச்சனை ரியல் எஸ்டேட் சரிவும் அவர்களின் பொருளாதாரம் தள்ளாடும் நிலையுமாகும். அதோடு அங்கு இயங்கும் நிறுவனங்களை பொறுத்தவரை அவர்கள் சீனாவிற்கு ஏன் வந்தார்கள் என்று கேட்டால் அங்குள்ள உட்கட்டமைப்பு நன்கு வளர்ச்சியடைந்திருந்தது, சம்பளம் சொற்பமாக கொடுத்தால் போதுமென்ற நிலை இருந்தது. மேலும் அங்கு ஸ்திரத்தன்மை கொண்ட அரசாங்கம் அமைந்திருந்தது. சம்பளத்தை பொறுத்தவரையில் 10 வருடங்களுக்கு முன்பு இருந்ததை விட அல்லது 5 வருடங்களுக்கு முன்பு இருந்ததை விட பல மடங்கு உயர்வு இன்று ஏற்பட்டுள்ளது. அதாவது இன்று அங்குள்ள தொழிலாளிகளுக்கு மிக அதிக சம்பளம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன நிறுவனங்கள். அதே சமயம் இந்தியாவை எடுத்துக்கொண்டால் கடந்த காலத்தில் சீனாவில் இருந்த அதே வாய்ப்புகள் இன்று இந்தியாவில் உள்ளன. இளைஞர்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். மிக குறைந்த சம்பளம் கொடுத்தால் போதும் ஸ்திரத்தன்மை கொண்ட ஒரு அரசு அமைந்துள்ளது. 2024 தேர்தலில் நரேந்திர மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவின் அரசு பக்கம் வலுவாக இருப்பதை பல நிறுவனங்களும் உறுதி செய்வார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியான ஆய்வறிக்கையின்படி உலக பொருளாதாரத்தில் இந்தியா பெரிய அளவில் முன்னேற தயாராகி வருவதாகவும், உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடான சீனாவிலிருந்து முதலீட்டாளர்கள் இந்தியாவுக்கு படையெடுக்க தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்திய பொருளாதார அமைப்பில் பெரும் மாற்றங்கள் ஏற்படும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். Goldman Sachs Group, Morgan Stanley மற்றும் பல நிறுவனங்கள் இப்போது இந்தியாவை ஒரு முக்கிய முதலீட்டு இடமாக அங்கீகரித்துள்ளன. சீனாவிற்கான முதலீடுகளையும் அவர்கள் திரும்ப பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. $62 பில்லியன் ஹெட்ஜ் ஃபண்ட் உள்ள மார்ஸ்வெய்ஸ் முன்னணி ஹெட்ஜ் ஃபண்டில் அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக இந்தியாவை மிகப்பெரிய இலக்காக உயர்த்தி காட்டியுள்ளது.
அதோடு ஜூரிஸை மையமாக கொண்ட மாண்டோவன் ஹோல்டிங்ஸின் ஒரு பிரிவு இந்தியாவை அதன் வளர்ந்து வரும் சந்தையாக மாற்றியுள்ளதாகவும், ஜானஸ் ஆண்டர்சன் குழுமம் இந்தியாவில் முதலீடு செய்ய விரும்புவதாகவும், ஜப்பானில் உள்ள பழமைவாத சில்லறை முதலீட்டாளர்கள் கூட இந்தியாவை தேர்வு செய்து வருவதாகவும் ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. ஆசியாவின் வல்லரசுகளான சீனா மற்றும் இந்தியாவின் பொருளாதாரத்தை முதலீட்டாளர்கள் மிகவும் கவனமாக மதிப்பீடு செய்கிறார்கள். முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் பட்ஜெட்டில் கூட பல அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது இந்தியா. பொருளாதார சிக்கல்களாலும் உலக நாடுகளுக்கு இடையேயான கருத்து வேறுபாடுகளாலும் சீனாவின் தற்போதைய நிலை அவ்வளவு நன்றாக இல்லை. அதே நேரம் உட்கட்டமைப்பு மேம்பாட்டை உருவாக்கவும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அதிக செல்வாக்கு செலுத்தவும் செய்து வரும் இந்தியா மிகவும் பாதுகாப்பான இடம் என்று உலக முன்னணி நிறுவனங்கள் நம்புகின்றன. 2024 தேர்தலில் மோடி அரசு ஆட்சிக்கு வரும்போது அவர்களின் நம்பிக்கை அதிகரிக்கும் என்றும் சீனாவில் உள்ள முதலீடுகளை விரைவில் இந்தியாவிற்கு மாற்றுவது என்ற முடிவுக்கு வருவார்கள் என்றும் நம்பப்படுகிறது. இது உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் இந்தியாவின் முயற்சிகளுக்கு ஊக்கமளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுருக்கமாகச் சொன்னால், இந்திய அரசு அல்லது இந்திய அரசியல் நிலையானதாக மாறும்போது, இந்திய அரசு வலுப்பெறும்போது மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கப் போவது சீனாதான் என்பதில் சந்தேகமில்லை. அதனால்தான் இந்தியாவை சிதைக்க சீனா பல பில்லியன் டாலர்களை காலாகாலமாக செலவு செய்து வருகிறது. ஆனால் இன்று இந்திய அரசுகள் பழுதடைத்து சீனாவின் நகர்வுகளை முறியடிக்கின்றன. இந்தியாவை சிதைக்க சீனா அனுப்பிய அனைத்து ஆயுதங்களும், அது கேமிங் அப்ளிகேஷன்களாக இருந்தாலும் சரி, செயலிகள் வடிவில் இருந்தாலும் சரி, முதலீடுகளாக இருந்தாலும் சரி, எந்த வடிவில் இருந்தாலும் இந்தியாவுக்குள் நுழைந்து இங்கு பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான சீனாவின் அனைத்து முயற்சிகளையும் இந்தியா முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட்டது. இன்று இந்தியா சீனாவால் ஊடுருவ முடியாத விதத்தில் பாதுகாப்பு கவச்சமிடப்பட்டுள்ள இடமாக உள்ளது. எனவே சீனா இங்கு முன்பு போல் விளையாட முடியாது. இந்தியாவின் அரசியல் வலுவாகவும் ஸ்திரத்தன்மையோடும் உள்ளது. அதோடு சர்வதேச அங்கீகாரத்தையும் பெற்று வருகிறது. இந்நிலையில் தற்போதைய அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உலக முதலீட்டாளர்களுக்கும் முன்னணி நிறுவனங்களுக்கும் மிகுந்த நம்பிக்கையை ஏற்படுத்துவதுடன் அவர்கள் ஒட்டுமொத்தமாக சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு வரவும் வாய்ப்புள்ளது. தென்சீன கடலில் நிலவும் ஒரு சூழ்நிலை உள்ளது. தாய்வானை சீனா தாக்கிவிடும் என்ற அச்சுறுத்தல் நிலவுகிறது. மேலும் மற்ற நாடுகளுடனான சீனாவின் எல்லை தகராறும் ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது அந்நாட்டிற்கு. இது தவிர மலாக்கா ஜலசந்திக்கு மிக அருகாமையில் இந்தியா புதிய கடற்படை தளத்தை உருவாக்கி வருகிறது. மலாக்கா நீரிணை அந்தமான் மற்றும் நிக்கோபாருக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. சீனாவின் பெரும்பாலான வர்த்தகம் இந்த மலாக்கா நீரிணை வழியாகத்தான் நடக்கிறது. ஒருவேளை எப்போதேனும் இந்தியாவுடன் போருக்கு சீனா தயாராகிவிட்டால் அங்கும் சீனாவுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும். காரணம், அந்தமான் நிக்கோபாரில் இந்தியா மிகப்பெரிய அளவில் இராணுவத்தை நிலைநிறுத்தப் போகிறது. இந்திய பெருங்கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடல் பகுதியை எடுத்து பார்த்தால், இந்தோ பசிபிக் பகுதியை எடுத்துக்கொண்டால் இந்தியா, சீனா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகியவை இங்கு முக்கிய சக்திகளாக உள்ளன.
மற்றொரு இடத்திலிருந்து இங்கு வந்து ஆதிக்கத்தை நிலைநாட்ட முயற்சிக்கும் ஒரு சக்தி என்ற வகையில் அமெரிக்காவும் உள்ளது. எனவே இந்த 5 நாடுகளும் தான் இந்தோ பசிபிக் பகுதியில் சக்தி வாய்ந்த நாடுகள். இந்திய பெருங்கடலில் சீனாவை விட இந்தியா சக்தி வாய்ந்த நாடாக உள்ளது என்பதை நாம் அறிவோம். இவற்றுக்கும் மேலாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதியை ஏற்படுத்தும் நோக்கில் குவாட் கூட்டணியும் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த குவாட் கூட்டமைப்பில் சீனாவை தவிர இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள 4 பெரிய சக்திகளும் உள்ளன. அதாவது இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா ஆகிய நாடுகள் உள்ளன. எனவே சீனாவை எதிர்கொள்வதற்கான சிறந்த மூலோபாய நடவடிக்கையாக இது உலகளவில் மதிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவின் வளர்ந்து வரும் பொருளாதாரம் அதன் வெளிநாட்டு வர்த்தகம் மற்றும் எரிசக்தி விநியோகத்தை முற்றிலும் சார்ந்துள்ளது. சீனாவின் இந்த ஆற்றல் வழங்கல் மற்றும் வர்த்தகம் அனைத்தும் இந்திய பெருங்கடல் வழியாக, குறிப்பாக மலாக்கா நீரிணை வழியாகத்தான் செல்கிறது என்பது நமக்கு தெரியும். அதனால்தான் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இருந்து மிக தெளிவான திட்டமிடலை கொண்டுள்ளது இந்தியா என்று கூறினோம். இந்தியாவின் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை பலம் அங்கு அதிகரிக்கப்பட்டு வருகிறது. கிரேட் நிக்கோபார் தீவு உட்பட இந்தியா திட்டவட்டமான மூலோபாய திட்டங்களை கொண்டுள்ளது. இது எப்போதும் சீனாவின் நலன்களுக்கு எதிரானது என்பது சீனாவிற்கும் தெரியும். அதை உணர்ந்த சீனா பாகிஸ்தான் வழியாக இந்திய காஷ்மீரின் ஒரு பகுதியான கில்ஜிட் பால்டிஸ்தான் வழியாக செல்லும் பொருளாதார வழித்தடத்தை உருவாக்க முயற்சிக்கிறது. காரணம், அது பாகிஸ்தானில் உள்ள குவாதர் துறைமுகத்தை அடைந்து அதன் மூலம் இந்தியாவின் இந்திய பெருங்கடலை தவிர்த்து வர்த்தகத்தை மாற்று வழியில் தொடர முடியும் என்று நம்புகிறது சீனா. ஆனால் அங்கும் சீனாவால் கில்ஜிட் பால்டிஸ்தான் பகுதியில் அதன் கட்டுமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியவில்லை. மேலும் அந்த பொருளாதார வழித்தடம் பலூச்சிஸ்தான் வழியாகவும் செல்கிறது. அங்கேயும் சீனா கட்டுமானம் நடக்கவில்லை. அங்கு தொடர்ந்து போராட்டங்களும் தீவிரவாத தாக்குதல்களும் நடந்து வருகின்றன. எனவே பொருளாதார வழித்தடத்தின் கட்டுமானமும் நிச்சயமற்றதாகவே உள்ளது. பாகிஸ்தானின் பொருளாதார பின்தங்கிய நிலையும் அரசியல் ரீதியாக பாகிஸ்தானில் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருப்பதும் காரணமாக பாகிஸ்தானோடு சேர்ந்து அந்த திட்டத்தை தொடர முடியும் என்று சீனா நம்பவில்லை. எனவே இந்திய பெருங்கடலில் மாற்று வழிகளை கண்டுபிடிப்பது அவர்களின் நோக்கமாகும். அதன் ஒரு பகுதியாக இலங்கையை தம்மோடு நிறுத்த முயற்சித்தது. ஆனால் இந்தியா அங்கு தலையிட்டு இலங்கையை இந்தியாவோடு நிறுத்தியது. மாலத்தீவை வீழ்த்த முயற்சி நடக்கிறது. ஆனால் அங்கும் இந்தியா அதை எதிர்த்து வருகிறது. எனவே இந்திய பெருங்கடலிலும் பசிபிக் பிராந்தியத்திலும் அவர்களின் நோக்கங்கள் எதிர்பார்ப்பது போல் நடப்பதில்லை. தென்சீன கடலில் கூட பிலிப்பைன்ஸ், மலேசியா உள்ளிட்ட சிறிய நாடுகளின் பெரும் எதிர்ப்பை எதிர்கொள்கிறது சீனா. சுருக்கமாக சொன்னால் சீனா இப்போது ஒரு பெரிய நெருக்கடியில் உள்ளது. சீனாவை தவிர வேறு எந்த நாடும் உலக தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது என்பதுதான் அவர்கள் நீண்ட காலமாக வைத்திருந்த நம்பிக்கை. சீனா ஏற்கனவே ஆண்டுக்கு 3 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் வர்த்தகம் செய்யும் நாடாக உள்ளது. இந்தியாவின் வர்த்தகம் 750 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் அதிகரித்துள்ளது இப்போது. அதாவது 200-300 பில்லியனுக்கு கீழே இருந்த இந்தியா கடந்த சில வருடங்களில் 1 டிரில்லியனை நெருங்கியுள்ளது. இந்தியாவின் வர்த்தகம் கூடுதலாகி உற்பத்தி அதிகரித்து வருவதால் சீனா பின்னடைவை சந்தித்து வருகிறது. ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவிற்கு வருவது சீனாவிற்கு மிகவும் கவலை அளிக்கிறது.
இது ஒரு ட்ரெண்டாக மாறினால் மேலும் மேலும் நிறுவனங்கள் இந்தியாவிற்கு வரும். முதல் கட்டமாக இந்தியாவிலும் சீனாவிலும் இயங்குவதாக கூறி இங்கு வருவார்கள். பின்னர் மொத்தமாக இந்தியாவிற்கு சென்று விடுவார்கள் என்று கவலை கொள்கிறது சீனா. எனவே 2024 தேர்தலில் மோடி வெற்றி பெற்றால் அது இயல்பாகவே உலகளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது இந்தியாவை மேலும் ஒரு சக்தி வாய்ந்த நிலைக்கு கொண்டு சேர்க்கும். காரணம், INDIA கூட்டணியெல்லாம் ஒரு வலுவான அரசாங்கத்தை அமைக்க முடியாது. காரணம், ஏதேனும் ஒரு கட்சி ஆதரவை விலக்கிக் கொண்டால் வீழ்ந்துவிடும் அரசாக அது இருக்கும். அத்தகைய ஒரு அரசால் உறுதியான முடிவுகளை ஒருபோதும் எடுக்க முடியாது. அதே நேரம் மோடி அரசு ஆட்சிக்கு வந்தால் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்பார்கள். அதனுடன் அரசு பலமான அரசாக அமையும். எனவே நிறுவனங்கள் தைரியமாக முதலீடு செய்யலாம். இது சீனாவைத்தான் மிக அதிக அளவில் பாதிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்தியா ஒரு உலகளாவிய உற்பத்தி நாடாக மாறுவது பொருளாதார ரீதியாக சீனாவைத்தான் சீர்குலைக்கும். Make in India, Atma Nirbhar Bharat போன்ற மோடி அரசின் அறிவிக்கப்பட்ட கொள்கைகளே சீனாவிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளன. அப்படியிருக்க மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது அது சீனாவின் வீழ்ச்சிக்கு தொடக்கமிடும் என்பதில் சந்தேகமில்லை.